Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நாங்கள் வந்து திருப்பதி கிளம்பியாச்சுங்க. 3 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு ஸ்லாட் கிடச்சிருக்கு. நாங்கள் 5 மணிக்கெல்லாம் வந்து வீட்டை விட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகும்போது 10 மணி ஆயிரும். எங்களுக்கு தரிசனம் பார்த்திங்கன்னா 3:30 மணிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் 5 மணிக்கு கிளம்பி நாங்கள் ஆன்லைன் புக்கிங்கில் தாங்க போனோம். 300 ரூபாய் டிக்கெட்டு. 12 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து ஃப்ரீ. அதனால் சுபவர்ஷினிக்கு வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிச்சு. இங்கே வந்து சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து வந்திருந்தோம். பக்கத்துலேயே வந்து பத்மாவதி தாயார் இருக்கிறாங்க. நம்ம எப்போவுமே வந்து திருப்பதி போனோம் அப்படின்னா கீழே பத்மாவதி தாயார் இருப்பாங்க. அவங்கள கும்பிட்டு தான் மேலே வந்து பெருமாளை போய் பார்க்கணும். அதனால் பக்கத்தில் இருக்கிற பத்மாவதி தாயாரை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா குளமெல்லாம் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து இங்கேயே குளிச்சுட்டு கூட சாமி கும்பிட்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க கோயில். இங்கேயும் வந்து இந்த ஃபோனு, கேமராஸ் அது எதுவுமே வந்து அலோடு கிடையாது. திருப்பதி மாதிரியே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு. பார்க்கிங்கில் கொண்டு போய் விட்டுட்டு நம்ம போய் சாமி கும்பிட்றதுக்கு போகலாங்க. குளம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து இது குளிக்கிற இடம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்குது. முன்னாடியே வந்து எல்லாருமே வந்து குளிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு இப்போ வந்து மேலே திருமலைக்கு வந்து போயிட்டுருக்கோம். 3:30 மணிக்கு தானே தரிசனம். அதனால வந்து நாங்கள் கொஞ்சம் மெதுவாக போயிட்டுருக்கோம். ரூம் வந்து புக் பண்ணியிருக்கோம். ரூமும் தரிசனம் வந்து ஒன்றாவே நாங்கள் புக் பண்ணிட்டோம். ரூம் பார்த்திங்கன்னா 100 ரூபாய் ரூம் தான். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். கோயில் என்ட்ரன்ஸ்லேயே பேகு எல்லாமே வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து அனுப்புகிறாங்க. நாங்கள் வந்து ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு தரிசனத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். எங்களுக்கு வந்து 4 மணிக்கு தரிசனங்களா? நான் வந்து 3:30 மணிக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இவர் வந்து 4 மணிக்கு தரிசனம் அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம சீக்கிரம் முன்னாடி போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் 3 மணிக்கெல்லாம் வந்து ரூமை விட்டுட்டு போயிட்டோம். ரூம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. போயிட்டு வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போயே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. திருப்பதி வந்தாலே திருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதியில் வந்து நம்ம வேண்டிட்டு போய் ஏதாவது பண்ணோம் அப்படின்னா அது வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. திருப்பதியில் வந்து ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. திருப்பதி போனோம் அப்படின்னா ஒரு நாள் வந்து அங்கே தங்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. திருப்பதி வந்துட்டு நம்ம உடனே வந்து கிளம்பக்கூடாது. அந்த நைட் வந்து அங்கே ஸ்டே பண்ணணும். எந்த கோயிலுக்கு போனாலுமே நைட்டு வந்து அங்கே ஸ்டே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 12 மணி நேரம் இல்லை குறைஞ்சது 8 மணி நேரம்னாச்சும் அந்த ஒரு அதிர்வலையில் வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாசிட்டிவிட்டி வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
எவ்வளோ தான் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி கடவுள் சன்னிதானத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா உன்னி கடவுள் நம்ம வாழ்க்கையை பார்த்துக்குவாரு, எல்லாமே உன்னி வந்து நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்டு வந்து ஒரு சின்ன இடத்துலனாச்சும் நம்மளுக்கு தோணும். இனிமேல் எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். அப்படி தான் வந்து இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கோயிலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருந்துச்சு. லட்டு வந்து வாங்கிட்டோம். தரிசனம் வந்து எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. லட்டு வாங்கிட்டு நைட்டு வந்து சாப்பிட போகலாம், அன்னதானம் வந்து போடுவாங்கள்ல, அது வந்து சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா மத்தியானம் நாங்கள் சாப்பிடல கோயிலில், காலையிலே வந்து வெளியில் சாப்பிட்டு வந்துட்டோம். அதனால் சரி நைட்டு சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நைட்டு வந்து ரைஸ் தான் வச்சுருந்தாங்க. அது எந்த ஹோட்டலில் போய் என்ன சாப்பிடுங்க, கோயிலில் வந்து அந்த பிரசாதம் அது சாப்பிடும்போது அது ஒரு ஒரு அந்த ஒரு மூஞ்சியில் வந்து ஒரு சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அது எவ்வளோ நல்லாயிருக்கோ நல்லா இல்லையோ, அவங்க எப்படி பரிமாறுறாங்களோ அதெல்லாம் முக்கியம் இல்லை. அந்த சாப்பாடு வந்து நம்ம சாப்பிடும்போது மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக அவ்வளோ திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எங்களோட ரூம் வந்து கோயில் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கேட்லேருந்து நம்ம கொஞ்சம் முன்னாடி போனோம்னாவே ரூம் வந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷம் தான் ஆகுது ரூமுக்கு போகிறதுக்கு. அப்படி தான் வந்து எங்களுக்கு ரூம் வந்து கிடச்சிருக்கு. அது வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளேயே வந்து ஏடிஎம் மிஷின் வச்சுருக்காங்க. அப்புறம் லிஃப்ட்டு கூட இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், ஏடிஎம் மிஷின் இருக்குது பாருங்கள். வெளியிலலாம் வந்து நம்ம ஏதாவது அர்ஜென்ட்டுக்கு பணம் எடுக்கிறதுக்கு தேடி போக வேண்டியதில் உள்ளேயே இருக்குது. லிஃப்ட்டு கூட இருக்குது. நாங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ரூம்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ க்ளீனாக, வெளியில் வெராண்டாலாம் வந்து அவ்வளோ க்ளீனாக ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. 100 ருபீஸ் தான். ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கெல்லாம் வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நிறைய மரம்லாம் வச்சுருக்காங்க. காலையில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரூமுக்கு போயிட்டு தூங்கி எழுந்திரிச்சு அடுத்த நாள் பார்க்கலாங்க. Good night. காலையில் எந்திரிச்சு ரெடி ஆயாச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து என்னோடய 50th anniversary. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வந்து போயிட்டு அப்படியே வந்து ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். காலையில் பாருங்கள் எவ்வளோ நல்லா பச்சை பசேன்னு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ரூம் முன்னாடியே கொஞ்சம் இது மாதிரி ஸ்பேஸ் இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து காலையில் கோயில்லையே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெடி ஆகிட்ருக்கோம். பசங்கள்லாம் வந்து ரூம்லேயே இருக்காங்க. நாங்கள் மட்டும் கோயிலுக்கு போகிறோம். பசங்களுக்கு வந்து இட்லி வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு அங்கே பக்கத்தில் ஏதாவது ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வரண்டாலாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த ஒரு மிஷின் மாதிரி இருக்கும்ல, அதில் தான் வந்து தண்ணி கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே தொடச்சிட்டு போகிறாங்க. ரொம்ப காலையில் சாப்பிட்றதுக்கு கோயிலுக்கு தான் போயிருந்தோம். நைட்டு வந்து நாங்கள் மட்டும்தான் கோயிலில் போய் சாப்பிட்டோம். எங்கள் மாமா அத்தை வந்து நைட்டு வரல. அதனால அவங்க காலையில் போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட காலையில் சாப்பிட்றதுக்கு போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த மேப் மாதிரி வச்சுருக்காங்க. அது வந்து எவ்வளோ நல்லா இருக்குது.
திருப்பதியில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா 10 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து 9:30க்கெல்லாம் வந்து அங்கே போயிட்டோம். அதனால் கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா உப்புமாவும் போடுறாங்க. உப்புமாவும் சாம்பார் சட்னி அது எல்லாமே கொடுத்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு பக்கத்துலேயே வந்து ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். எந்த கோயிலுக்கு போனாலும் நம்மளோட கண்ணு பார்த்திங்கன்னா இந்த பூஜை ஐட்டம்ஸ் இருக்கிற பக்கம்தான் போகும். நம்மளுக்கு என்ன பூஜை அறைக்கு என்ன வாங்கலாம், என்ன வைக்கலாம், அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரே நோட்டமாகவே இருக்கும். அதே மாதிரி நானும் பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கிற பக்கமாக போயிட்டு எனக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ரூமுக்கு போயிட்டு ரூம் வந்து 12 மணிக்கெல்லாம் வந்து ரூம் வெக்கேட் பண்ணிட்டாங்க. 1 மணி வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது. நாங்கள் வந்து பக்கத்தில் வந்து கபிலர் தீர்த்தம் இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து ரூம் வந்து வெக்கேட் பண்ணிட்டோம். 12:30 மணிக்கெல்லாம் வந்து ரூமை விட்டு வெளியில் வந்தாச்சு. நாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் மழை இல்லாதனால ஃபால்ஸில் வந்து தண்ணி இல்லையா, அங்கே வந்து யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சாமியை மட்டும் போய் கும்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே சாமி பார்க்க போனோம். பார்த்தா வழியில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒன்று வச்சுருந்தாங்க. சாக்லேட் வந்து இது பண்ணிகிட்டு இருந்துச்சு. கேக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. கேக்கை வந்து சாக்லேட்டில் டிப் பண்ணி கொடுத்தாங்க. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம அதை ட்ரை பண்ணுவோம்ல, அதனால் வாங்கி நான் ட்ரை பண்ணேன். பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிச்சுங்க. ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. அதை வாங்கி சாப்பிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கோயிலுக்கு வந்து கொஞ்சம் உள்ளே போகணும். அங்கேயும் கோயிலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. வெயிட் பண்ணி தான் வந்து சாமியை பார்த்தோம். இங்கேயும் வந்து குளம் மாதிரி இருக்குதுங்க. அந்த தண்ணி வந்து எங்கே மேலே இருந்து தண்ணி ஊற்றுன்னு சொன்னாங்க. இது எப்படி வந்து எப்படி குளிப்பாங்கன்னு தெரியல. இந்த இடத்துல தான் வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மழை வந்துச்சு அப்படின்னா இந்த பாறையிலேருந்து நிறைய தண்ணி வரும். அப்போ வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இப்போ மழை இல்லாதனால தண்ணி இல்லை. சிவபெருமானோட தரிசனம் வந்து அருமையாக கிடச்சிச்சுங்க. ரொம்ப நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு மத்தியானம் சாப்பிட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த திருப்பதி ஃபுல்லாக வந்து போயிட்டு வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்தப்போ உங்களுக்கும் அதே சந்தோஷம் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து லாஸ்ட் இயர் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பதி போயிருந்தோம். அது கூட பாருங்கள். அது ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து நிறைய நான் சொல்லியிருக்கேன். அது கூட லிங்க் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.